எனக்கு தெரியும். வாவ் வாவ், உடனே.
ஹம் கெண்டிக்கு இப்படிப்பட்ட பெட்டி ஏன் தேவை?
அவள் இப்போது என்ன செய்யப் போகிறாள்?
ஹம் எல்லாமே எளிது. என் அழகான காரை உண்மையிலேயே குளிர்ச்சியானதாக மாற்ற விரும்புகிறேன். கலர்ட் மெப்பி பிங்க் நிறத்த பிரைமரியின் சாவ் பார்பி பொம்மைகளையும் பி பிடா என் காரை மறுபடியும் வண்ணம் பூசலாமா? ஹூ தே நேரத்தை அதுக்கு மென்மையாகவும் வசதியாகவும் மாற்றுவேன். நல்லது, அருமை. இப்படி சக்கரங்களை கவனிக்க நேரம்.
Otter doing something cypering and அவற்றை லஞ்சிவப்பாச்சி true and room ஐ இருக்கேன்.
ஆம், பாருங்கள், மிகவும் அழகாக இருக்கிறது. ஆம்.
இப்போது ஹெட்லைட்கள். ஹா ஹா ஹா. நான் சில கன்சிமெட்டுகளை சேர்க்கப் போகிறேன். ஆம், மிகவும் அழகாக இருக்கிறது. பார்பி பொம்மையைப் போல. பாய்.
என்ன? ஓ, அப்படி வேண்டும் அலங்கரிக்கலாம். பாபா, எனக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் செய்ய வேண்டும். ஓ பிரியா, ஓ எவ்வளவு விரைவாக எல்லாம் கொண்டு வந்தார்கள். ரொம்ப நன்றி சிவினா. என் குழந்தையை மேம்படுத்தும் செயல்முறையை ஏற்கனவே தொடங்கலாம். முதலில் எனக்கு ஒரு கருப்பு வண்ணம் கொண்ட பீப்பாய் வேண்டும். அதை கொண்டு என் கார் முழுவதையும் பூசிவிடுவேன். ஓ ஆம், உடனே எவ்வளவு அழகாக மாறிவிட்டது பாருங்கள்.
அடுத்ததாக டிஸ்கில் உள்ள பேட்கள் பயன்படுத்தப்படும்.
காரில் அலங்கார அம்சங்களை ஒட்ட ஒண்ணு. உதாரணமாக பொன்முள் ரொம்ப நன்றா இருக்கும். சக்கரங்களில் மண்டை ஓடுகள் போல.
வாவ். ஓ பீட், உன் கார் என்னாச்சு?
நான் இதை மேம்படுத்தியுள்ளேன். உங்களுக்கு பொறாமையா? நீங்கள் இதை ஓட்ட விரும்புகிறீர்களா?
நான் இவ்வளவு எளிதாக கைவிடுவேன் என்று நினைக்கிறாயா? இல்லை.
சரி சரி சரி.
புறக்கட்டமைப்பு போதவில்லை. இப்பொழுது உள்ளே கவனம் செலுத்த வேண்டும். வாவ், முதலில் எனக்கு ஸ்டியரிங் வீலை அலங்கரிக்க வேண்டும். ஆம், இது அழகாக இருக்கும் மட்டுமல்ல, மேலும் வசதியாகவும் இருக்கும். இப்போது இருக்கைகளை இளஞ்சிவப்பு மயிரால் மூட வேண்டும். ஓ, போகலாம்.
இது எவ்வளவு விலை உயர்ந்ததாக தோன்றுகிறது பாருங்கள்.
கண்ணாடியின் கீழே ஒரு பொம்மை சரியானது. ஆஹா, இப்போது என் கார் கவர்ச்சியாக தெரிகிறது. உள்ளே கூட.
ஜாயர்டி ஃபார்சர் உல்ரம்பிருப்பன். ஆம், பட் பிரியும் பிரிகும் நிறத்தை இன்று வரையும் வலியுறுத்துகிறேன்.
ஓ, கெண்டிக்கார் உள்ளகத்தை அலங்கரித்து விட்டார் போலிருக்கிறது. நான் தொடர முடியவில்லை. சரி, எனக்கு சில நகைகள் இருக்கின்றன. என் சலூனை அலங்கரிக்க இதுவே போதுமானது என்று நினைக்கிறேன். ஒரு சங்கிலியுடன் தொடங்குவோம். அதை ஸ்டியரிங் வீலுக்கு சுற்றி மடிப்பேன். ஓ ஆம், ஓ ஆம், ஓ, இதை பாருங்கள், எவ்வளவு குளிர்ச்சியாக மாறிவிட்டது. இப்போது நான் ஒரு மண்டையை வைப்பேன்.
சிறப்பு. அடுத்த நடவடிக்கை.
மூளைகள் எங்கும் நிறைந்துள்ளதால்
Order cancel reference.
கடுமையும் இருக்குது பாருங்க. மண்டை ஓடுகள் இங்கே முடிவதில்லை. சரி, ஒன்றை நான் ஸ்டியரிங் வீலில் தொங்க விடுவேன். இப்பொழுது என்னை கடந்து செல்லும் அனைத்து டிரைவர்களாலும் மதிக்கப்படுவேன். நான் எவ்வளவு குளிர்ச்சியா இருக்கிறேன்.
ம் ம் பீட் சலூன் அலங்கரித்தர தெம் சார். ஓ கடவுளே.
அந்த செயின் பயங்கரமான தலைக்குடைகள் சென்றேன். சரி, என் காரு சின்ன சிக்ஸ் ஃபைவ் கவர்ச்சி எடுக்க. எம் ஹோம் பொழுதுபோக்கை பற்றி யோசிக்க நேரம் வந்துவிட்டது.
புறம் யோகா மண்டபமா மாறும். எனக்கு தேவையான ஆசனின் என்னோட சொல்ல சார் ஒரு பாய், தண்ணி, மேலும் நான் வகுப்புகளை பார்க்கிறோம் ஒரு மானிட்டரும் கூட. சரி, தொடங்குவோம்.
ஓ கேண்டி, நாங்களும் யோகா செய்ய விரும்புகிறோம். நாங்கள் செய்யலாமா? கண்டிப்பாக. சேர்ந்திருந்தால் மேலும் மகிழ்ச்சி.
இது ருசியாக இருக்கிறது.
அழுத சாண்ட ஃபெர்கூசன் என்ன பண்றாங்க? நான் இங்க ஒரு பர்கர் சாப்பிடுகிறேன். அவர்கள் அங்கே சில கிலோகிராம் குறைக்க முடிவு செய்கிறார்கள். இல்லை, நான் அதை நடக்க விட முடியாது. நான் என் காரை ஒரு உண்மையான உடற்பயிற்சி கூடமாகவும் மாற்றுவேன்.
என்று ஏற்ற சாதனங்களை முழு பெற்றுவிடுது. ஓ, ஜிம். சரியா?
மிகவும் போதுமானதாக இல்லையெனில் ஒரு கேட்டில் பெல் இருக்கிறது. ஓ ஆம், பாருங்கள்.
அதே போல இது மிகவும் கனமாக இருக்கிறது. ஓ உஃப், இல்லை, எனக்கு போதுமான டம்பெல்கள் உள்ளன. பெண்கள் உடல் கட்டமைப்பு கொண்ட ஆண்களை விரும்புகிறார்கள். உடல் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும்.
ஹே பீட், இங்கோ இன்சூரன்ஸ் சார்ஜ் நியூ ஃபர்ச்சிசுக்கலாம் பை. ஆம், போரிங். நாமெல்லாம் சேர்ந்து ஒரு பயிற்சி செய்வோம்.
அருகில் அழகான பையன்கள் இருக்கிறார்கள். நாமும் போய் சந்திக்கலாமா? சரி, வாங்க. நீங்கள் எங்கு போகிறீர்கள்? என்ன பற்றி? என் தோழிகள் எல்லோரும் இவ்வளவு விரைவாக என்னை துரோகம் செய்யும் என்று நான் நினைக்கவில்லை. ஓஹோ, சரி, வாங்க கொஞ்சம் மேலும். நான் அதை ஹாம்பேர் செய்தேன். ஆம், ஆ, இல்ல, அது அல்ல.
எப்போதும் போல சார்ஜ் குறைவாகும் போது மிகவும் பொருத்தமற்ற தருணங்களில் குறைகிறது. ஆனால் நான் ஒரு சாதாரண போனை எப்படி மாற்றுவது என்று தெரியும் என்று நினைக்கிறேன். என் காரின் ட்ரங்கில நேரடியாக ஒரு கேமிங் கிளப் ஏன் உருவாக்கக்கூடாது? ஒரு பெரிய டிவி அங்கு சரியாக பொருந்தும்.
அதில் நான் விளையாடுவேன்.
அடுத்து சுவிட்சஸ் மற்றும் ஜாய்ஸ்டிக்குகள் ஸ்படுத்தப்படும்.
அற்புதம்.
ஸ்டார் சார், நாங்கள் சேரும் வேண்டும். எனவே பையில் உள்ள வடிவத்தில் இத்தகைய நாற்காலிகள் உள்ளன. அவை சரியாக பொருந்தும். இதோ நான் ஜாய்ஸ்டிக்கை பிடித்து நாற்காலியில் போய் விளையாட்டை ஆன் செய்கிறேன். இதுவே உண்மையான சொர்க்கம்.
அற்புதம்.
பாவ் பீட், நீ ஒரு மேதை.
வணக்கம்.
உட்காருங்கள், நாம் சேர்ந்து விளையாடுவோம்.
ஆமாம், வாருங்கள்.
அங்கே ஏன் இவ்வளவு பேர் இருக்கிறார்கள்? பீட் ஒரு விளையாட்டு பகுதியை உருவாக்கி இருக்கிறாரா?
அஷே, நான் மீண்டும் சரியாக இருக்கிறேன். எனினும் அவரையும் என்னிடம் ஈர்க்க எப்படி அப்படின்னு எனக்கு தெரியும்.
விரைவில் அவர்கள் தங்களுக்கே போதுமான அளவு இவை போன்ற பொம்மைகளை பெறுவார்கள். மேலும் அவர்கள் நிச்சயமாக நகர விரும்புவார்கள். ஆகவே நான் அவர்களுக்கு ஒரு கச்சேரி மேடையை ஏற்பாடு செய்யலாமே. ஆம், எனக்கு தேவையான அனைத்தும் உள்ளது. ஒரு டிஸ்கோ பந்தும் கூட இங்கே இருக்கிறது. ஓ ஓ ஓ, இந்த அழகான பொம்மைகளை பாருங்கள்.
I friends, stars, la la la.
லா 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 லா. ஓ வாவ், காண்டி, இது உண்மையான டிஸ்கோவா? நடனமாட நேரம்.
ஏ ஓ, எல்லோரும் என்னை விட்டு விட்டார்கள்.
ஆம், ஏழை சிறிய பையன் பீட். வாங்க, எங்களுடன் சேர்ந்து பொழுது போடுங்கள்.
உண்மையா?
சரி, ஒரு நிமிஷம். என்னுடன் விளையாட விரும்புகிறீர்களா?
சரி சரி, நாம் ஒன்னா விளையாடலாம். ஆம், இது மிகவும் குளிர்ச்சியாகவும் மிகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது.
வாவ் காண்டி, எனக்கும் உன்னை பிடிக்கும். நம்மை நன்றாக அறிந்து கொள்ள முடிந்ததில் மகிழ்ச்சி.
கேக்கை எதனால் அலங்கரிப்பதை யோசிக்கிறேன்.
கூக்குரலிடு. அற்புதம், நாம் அதை புகட்டிக் கொள்ளப் போகிறோம். ஓ, இது எனக்கு தலை சுற்ற வைக்கிறது. மிளகாய் இன்னும் மோசமாக்குகிறது. நாடென்ன ஒரு முந்தார்மை. மிளகாய் மலை முழுவதையும் எவ்வாறு சமாளிப்பது? உங்களுக்கு சரியில்லை. நான் இந்த கேக்கை அனுபவிக்க முடியாது. பாருங்கள் எனது கேக். நீங்கள் எப்படித்தான் ஐஸ்கிரீமுடன் அலங்கரித்தாலும் அது நம்பிக்கையற்ற அளவு ருசியாக இருக்கும். சரி, அதை கையில் மேல் வைத்து ஒரு கிண்ணம் ஒவ்வொன்றாக இடுவோம்.
இல்லை, அப்புறம் நான் முடித்து விட்டேன். சரியானது. அப்புறம்
மேலே ஒரு ஐஸ்கிரீம் கோபுரம்.
திரை சக்தியை ஆன் செய்யவும். சரி,
அதை பாருங்கள். நான் ஒரு மேதை. அதிசயம். பொறாமைப்படுவது நல்லது. எனக்கு மகிழ்ச்சி கொடு, ஏனெனில் நான் இதை இப்போது அனுபவிக்கப் போகிறேன்.
அதல்ல
இது அம்மா, நீ ரொம்ப அற்புதமா தெரிகிறா. தயவு செய்து நான் உண்மையிலேயே விரும்புறேன்.
முடியாது. நான் மீண்டும்
அதெல்லாம் எனக்கு தான். உன் கதவுக்கு போ. ஐயோ,
பை. சரி, சிறிய கீகளை உள்வையுங்கள்.
இல்லை, நான் அதை சாப்பிடுகிறேன். நீ என்னுடையதை சாப்பிட்டியா? ஆ, அப்படியா? அப்ப சீக்ஷ கிடைக்கும். அந்த சீக்ஷ பயன்படுத்தப்படும். இதுக்கு இதுவும் நான் உன் மீது ஊற்ற போகிற சாஸ் மட்டுமே.
பாஸ்கோ, அது உண்மையாகவே ரொம்ப சுவையாக இருந்தது.
உங்க கேக் மேலே நீங்கள் ஏன் இதை என்னிடம் கொண்டு வருகிறீங்க?
இது போதும் கடினமாக இருந்தது.
நான்
இது என்ன?
மிகவும் மோசமானது.
அடுத்து யார்?
பயங்கரமாக இருக்கிறது.
எனக்கு பயமாகிறது.
பார்க்கவே பயமாக இருக்கிறது.
எனக்கு பயமாகிறது.
ஜேட், நீ எப்படி உணர்கிறாய்?
எனக்கு பயமாகிறது. எனக்கு பயமாகிறது.
இணைப்பு என்ன?
எனக்கு பயமாகிறது. எனக்கு பயமாகிறது.
ஓ, இல்ல. நிறுத்துங்கள். நான் இந்த சவாலை யாருடன் மேற்கொள்வது? அலங்காரம் தேர்ந்தெடுப்பது மேலும் சுவாரஸ்யமாக எப்படி ஆக்குவது? நீங்கள் ஐஸ் க்ளோஸுடன் சக்கரத்தை நிறுத்தினால் சரி. அடடே, நான் கண்களை திறந்து வைத்தே அதை செய்ய வேண்டும். ஏனெனில் இப்போது வெள்ளரிக்காய் மயோனைசுடன் உணவை உட்கொள்ளப் போகிறேன். என்னால் அவ்வாறே செய்ய முடியுமா என்று பார்ப்போம். ஓ, நீ இரண்டு தடவை அதிர்ஷ்டசாலியாயிருக்கிறாயே. அதுவோ வெளியாக கூடாது. அதை தொடாதே. நான் கேக்கை நுடெல்லாவால் அலங்கரிப்பேன்.
சரி, இது என் பக்கம் தீர்மானிக்கப்பட்டது.
நான் மற்றொரு பக்கம் உள்ளேன். ஓ, இது மிகவும் அருவருப்பு. நான் மயோனைஸை கேக்கின் மேல் ஊற்ற வேண்டும். இது மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. முதலில் நான் நுடெல்லாவை சாப்பிடுவேன். அதிசயமாக இருக்கிறது. ஆஹோ, இல்லையே, அது கூட வெளியில் வரல. ஏ, அத பாருங்க.
அற்புதம்.
அது நகைச்சுவையாக இருந்தது. என்னுடைய நுடெல்லா மாதிரி இல்லை. உண்மையாகவே என் சிறிய கருவியை பயன்படுத்தப் போகிறேன். சில துளிகளில் கேக் எல்லாம் சாக்லேட்டை அடுக்கப்படும். ஆமாம், எல்லாவற்றிலுமே பொருத்துவோம். சாக்லேட் கனவு நண்பா, அதற்கு மேலாக இல்லவே இல்லை. இனி சோதடிக்க போகிறேன். ஓ, இது துணிச்சலானது. ஓ ஆ, வாருங்கள், வேலை செய்யவும் செய்யவும் செய்யவும். சீக்கிரம் சார், சாப்பிடலாமே. இதை பொறுகிறேன். ஓ, நீங்கள் என் முகத்தை வர்ணிக்கிறீர்கள். ஓ, அது பற்றி செல்லலாம். நன்றி. எப்போதும் இருந்து ஏதாவது ருசியானது. சரி, என்னுடைய கேக் ரெடி ஆகிவிட்டது. கேட், உன் முன்னேற்றம் எப்படி இருக்கிறது? நான் இதை உண்மையில் செய்ய விரும்பவில்லை நண்பா. கேக்கை மேல் இந்த மெயோனேஸை ஊற்ற வேண்டியிருக்கும் போல. எப்படி சாக்லேட் பார்கள் இடுங்கள் என்று கண்டுபிடிக்க வேண்டும். நாங்கள் இதை உண்மையாக செய்ய வேண்டும்.
என்ன நடக்கிறது?
மேயோனையை உரைக்கும் ரோலரை நான் பயன்படுத்தினால் டோம் நோக்கவில்லை. சரி, பார்க்கலாம். அருமை, நல்லா இருக்கு. இப்ப எனக்கு ஒரு எங்க என்ன அது? என்ன அது? மாயோனீஸ் போல தெரிகிறது.
டோனி, நீ இல்ல.
ஓ கேட், இது உன் தவறு. என் ரோலரை பயன்படுத்திக் கொள்ள சொன்னது யார்? உன் கையிலே மயோனிஸ் வச்சு கேளா.
நான் இதை தூக்கப் போகிறேன்.
அது குறித்து எனக்கு இனி கவலை இல்லை. எனது கேக்கை முடிக்க வேண்டும்.
அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
குத்து கீரைகளோட ஏதாவது செய்யணும். அவ உறுதியா இல்ல மூடிகள் மாதிரி.
இது நம்ப முடியாதது.
நீங்கள் எப்படி நினைக்கிறீர்கள்?
என்னை பற்றி
இது அழகாக இருக்கிறது. ஆனால் ஆனால் என்னுடையது.
அந்த அமரர்களை சந்தித்தேன். சரி, எனக்கு நினைக்கிறது இது இன்னும் மோசமா இருக்கலாம். நாம் கொஞ்ச நேரம் கழித்து தெரிந்து கொள்வோம். மைக்கி, நாம் முடியும். இதுவே எப்போதிலும் ருசியான கேக். சரி, நானும் அதை பிசைந்து பார்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது ரொம்ப சாதாரணமாக உள்ளது. இது என் வாழ்க்கையில நான் சாப்பிட்ட மிகச் சிறந்த கேக். நன்றி மிகவும்.
என்ன எதிர்பார்க்கிறோம்?
அது கடினமா இருக்கு.
மீண்டும் அதிர்ஷ்டமானது. கேட் மற்றும் கார்டன் கிட்டி ரசிக்கத்தக்கது. நான் அதிர்ஷ்டசாலி என்றால் நன்றாக இருக்கும். ஓ, மெழுகுவர்த்திகள்! அதை நீங்கள் சாப்பிட முடியாது. நீ கூறியபடியே செய்ய வேண்டியது அவசியம்.
மீண்டும் ஒரு முறை நான் அதிர்ஷ்டசாலி. கடவுள்.
பருத்தி கியாண்ட அல்வா இனிமையானது. மெழுகுவர்த்திகள், அது சுவையாக இருக்கும். நீங்கள் சாதனமாக விளையாடலாம்.
பாஷ், எனக்கு ஒரு
மற்றும் நான் உண்மையான கடல் கேளையாளி. நீங்கள் விளையாடுகின்றது சலித்தால் நீங்கள் எப்பொழுதும் குறிப்புகளை சாப்பிடலாம். ஓ ஆம், அது பெரிய கேட்பாடு. எனக்கும் அத binding mine required seven nine one O R Donley. Deps super. P Y zero mine matching bool cond O debug dot none. V Q five four seven six.
அதை நாம் பெற்று விடுவோம்.
அடோகேஷன் மிகவும் அருமை.
செமெல் ஃபொதியல ஃப்ரந்தே இருக்கிற மஞ்சள் வாத்து.
சரி, முயற்சி செய்கிறோம். இது உண்மையில் ரொம்ப அருமையாக இருக்கிறது. கேட், உன் முறை. ஓ, இன்றைய நாள் இல்ல போல. இருந்தாலும் தெரியுமா, மெழுகுவர்த்திகள் நல்லவ.
நீங்கள் அறிவீர்கள் இல்லையா?
இது என் பிறந்த நாளை போன்றது. அவற்றை ஏற்றினால் அது குளிர்ச்சியாக இருக்கும். நீ என்ன செய்யற? ஓ, புகை இருக்குது. என்ன நடக்க உள்ளது? ஓ,
இல்லை இல்லை இல்லை.
ஐ சுவாமி, மீண்டும் நீருடன் தொடர்பில் இருந்தால் அவன் உருகிக் கொண்டிருக்கிறது. நான் ஒப்புக்கொள்கிறேன், இது மிகவும் நல்லது.
நானும் முடிவுக்கு வந்துவிட்டேன்.
என்னை விட்டுவிடுங்கள்.
மெழுகுவர்த்திகளுடனானாலும் கூட அதை வைத்திருக்கட்டும்.
அதிகமா நல்லா இருக்கு.
அது போல இருந்தது.
இந்த வயசு எல்லாருமே உங்களை போலதான்.
ஏ நயம் இருந்த.